Welcome to Richipa's Kitchen. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் பிடி கொழுக்கட்டை எப்படி பண்ணலான்னு பார்க்க போகிறோம். நான் ரெண்டு கப் அளவுக்கு வந்து அரிசி மாவு எடுத்துருக்கிறேன். ஒரு அரை மூடி தேங்காவை நல்லா துருவி எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு கப் அளவுக்கு வெல்லத்தை நல்லா சின்னதாக துருவி எடுத்து வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக ஏலக்காய் பவுடர் எடுத்து வச்சுருக்கிறேன். ஃபஸ்ட்டு அந்த துருவின தேங்காயை அந்த மாவு கூட சேர்த்துடலாம். அப்புறமா வெல்லத்தை சேர்த்துடலாம். வெல்லம் வந்து நம்ம பாகு காய்ச்சி கூட சேர்க்கலாம். ஆனால் நான் க சின்ன கொஞ்சமாக தான் பண்ணுறேன் அப்படிங்கிறக்காக நான் துருவி எடுத்து வச்சுருக்கிறேன். பாகு காய்ச்சி கூட நீங்கள் சேர்க்கலாம். அப்புறமா ஏலக்காய் பொடியை எடுத்து சேர்த்துக்குங்க. நல்லா வந்து அதை வந்து நல்லா வந்து Mix பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் நிறைய தண்ணி ஊற்ற தேவை கிடையாது. தேங்காய் நீங்கள் வந்து வெல்லம் வந்து கரைஞ்சி வரும்போதே உங்களுக்கு அது தேவையான அளவுக்கு கொஞ்சமாக தெளிச்சுக்கிட்டு நீங்கள் திரு நல்லா பிசைஞ்சால் போதும். நல்லா பிசைஞ்சிக்குங்க. பிசைஞ்சிக்கிட்டு இந்த மாதிரி வந்து நீங்கள் கையில் வந்து நல்லா அழகாக பிடிச்சி தனித்தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஃபுல்லாகவே சும்மா நீங்கள் அழுத்தி வந்து இது பண்ணாலே வந்து உங்களுக்கு வந்து இந்த மாதிரி கொழுக்கட்டை ஷேப் கிடச்சிரும். எல்லாமே நம்ம எடுத்துட்டோம். இதை இப்போ வந்து நம்ம ஒரு இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். டென் மினிட்ஸ் நீங்கள் வந்து வேக வச்சு எடுத்தீங்கனாலே உங்களுக்கு ரெடி ஆகிடும். சிம்பிளாக வந்து பண்ணிடலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். அதில் இந்த மாதிரி நடுத்தட்டு மட்டும் போட்டுங்க. நல்லா மூடி வச்சு ஒரு டென் மினிட்ஸ் வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். டென் மினிட்ஸ் வேக வச்சு எடுத்துகிட்டு நல்லா வந்து வெந்திருக்கு பாருங்கள். பாருங்கள், பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். சூப்பரான பிடி கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு. நீங்களே ட்ரை பண்ணுங்கள். ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி. ட்ரை பண்ணிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you friends.